Hi all, welcome to TnpscKattral channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் எச்சம். எச்சம்னா என்னன்னா, ஒரு முற்று பெறாத சொல். அந்த வேர்டு வந்து உங்களுக்கு அந்த சொல் வந்து முழுமை பெற்றிருக்குமா அப்படின்னா கிடையாது. அது பாதியிலேயே இருக்கும். உங்களுக்கு அந்த அந்த வார்த்தையில விகுதியே இருக்காது. ஒரு மு முதல் மட்டும்தான் வரும். அதாவது இன்கம்ப்ளீட் வேர்டுன்னு நம்ம சொல்லலாம். அதுதான் முற்று பெறாத வினைச்சொல். வினையை வினைச்சொல் தான் அது எச்சம். எச்சம்ங்கிறது ரெண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம்னு ரெண்டு வகைப்படும். அதாவது ஒரு எச்ச சொல், ஒரு அந்த முற்று பெறாத சொல் பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் அந்த எச்ச சொல்லுக்கு அடுத்து வர்றது பெயரா இருந்துச்சு அப்படின்னா அது பெயரெச்சம். அதே ஒரு எச்ச சொல் வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ உண்ட அப்படிங்கிறது என்னன்னா பெயரெச்சம், சென்ற அப்படின்னா பெயரெச்சம், ஓடிய பெயரெச்சம், கண்ட, படித்த இதெல்லாம் பெயரெச்சம். இதே உண்டு அப்படின்னா வினையெச்சம். எப்படி இதை வந்து நம்மளுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ உண்டங்கிற வார்த்தைக்கு அடுத்தது நீங்க இப்ப என்ன வார்த்தை போடலாம்? உண்டராமன் அப்படின்னு ஒரு பேர் தானே எழுத முடியும். இந்த மாதிரி பேர் எழுதுனீங்கன்னா அது பெயரெச்சம். இப்ப இதே உண்டு அப்படிங்கும்போது உண்டு உண்டு ராமன் அப்படின்னு எழுத முடியுமா? எழுத முடியாது இல்லையா? அப்போ உண்டுக்கு அடுத்தது என்ன எழுதலாம்? ஒரு வினைச்சொல். அதாவது உண்டு முடித்தான், அதாவது சாப்பிட்டு முடிச்சிட்டான் அப்படின்னு ஒரு வினையை தான் நீங்க எழுத முடியும். அப்ப இந்த உண்டுங்கிறது வினை எச்சம். இப்ப சென்ற அப்படிங்கிற வார்த்தை கொடுத்திருந்தாங்கன்னா சென்ற வார்த்தைக்கு அப்புறம் நீங்க என்ன வந்து ஒரு பெயர் போடலாமா ஒரு வினை போடலாமான்னு நீங்க வந்து இந்த இடத்துல எழுதி பாருங்க. சென்ற அப்படின்னா சென்ற சிறுவன் அப்படின்னு ஒரு பேரை தான் எழுத முடியும். அப்ப சென்றங்கிறது பெயரெச்சம். இதே சென்று அப்படின்னு கொடுத்திருந்தாங்கன்னா சென்று வந்தான் அப்படின்னு ஒரு வினையை தான் எழுத முடியும். அப்ப இது வினையெச்சம். ஓடிய அப்படின்னா ஓடிய பையன் அப்படின்னு ஒரு பேரை தான் எழுத முடியும். அப்ப ஓடியங்கிற வார்த்தை பெயரெச்சம். ஓடி முடித்தான் அப்படின்னா இது வினையெச்சம். இப்ப கண்ட, கண்ட அப்படின்னா கண்ட சிறுமி அப்படின்னு ஒரு பேர் தான் எழுத முடியும். அப்ப கண்டங்கிறது பெயரெச்சம். கண்டு அப்படின்னா கண்டு முடித்தான், இல்ல கண்டு வந்தான், இல்ல கண்டு சென்றான் அப்படின்னு ஒரு வினை எழுதலாம். நீங்க கண்டு சென்றான் என் அப்படின்னு எழுதலாம். இதே வந்து படித்து படித்து பார்த்தான் அப்படின்னு இங்க வினை எழுதுறோம். அப்போ உங்களுக்கு வந்து உண்ட, சென்ற, ஓடிய, கண்ட இது மாதிரி ஆள முடிஞ்சதுன்னா மோஸ்ட்லி உங்களுக்கு ஆள முடிஞ்சா அது பெயரெச்சம். வினையெச்சம் எப்படி முடியும்? உண்டு, சென்று, ஓடி, கண்டு, படித்து அப்படின்னு ஊ இல்லது ஈ அதுல முடியும். இது மாதிரி நீங்க வந்து பெயரெச்சமா வினையெச்சமான்னு கண்டுபிடிச்சிடலாம். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.